मैं आपको चार बातें बाबा के ज्ञान से कनेक्टेड,
இப்பொழுது நான் உங்களுக்கு 4 விஷயங்கள், பாபாவோடு சேர்ந்த 4 ஒரு விஷயங்கள், எனக்கு ரொம்ப பிடித்த விஷயங்கள், என்னுடைய வாழ்க்கையில் அனுபவம் செய்கிற விஷயத்தை சொல்ல போகிறேன்.
जो मेरी फेवरेट बातें हैं और जो मेरे को मेरे जीवन में अनुभव किया वो बता दी।
அதில் முதலிடம் பேலன்ஸ்.
नंबर 1, बैलेंस। बाबा हमेशा कहते हैं कि बच्चे 3 शब्द याद रखो,
பாபா எப்பொழுதுமே கூறுவதுண்டு, குழந்தாய், 3 வார்த்தை ஞாபகம் வைங்க.
बैलेंस, ब्लेसिंग और ब्लिसफुल लाइफ।
பேலன்ஸ் சமநிலை, பிளஸ்ஸிங்ஸ் ஆசீர்வாதம், பிளிஸ்ஃபுல் ஆனந்தமான வாழ்க்கை.
जीवन में बैलेंस से चलना अच्छा है,
வாழ்க்கையில் பேலன்ஸ் சமநிலையாக இருப்பது நல்லது.
तो ये बैलेंस वाली बात मुझे बहुत अच्छी लग गई और मैंने अपने जीवन के अंदर भी देखो, शुरू में पढ़ाई पढ़ते पढ़ते मेडिकल की पढ़ाई और स्पिरिचुअल पढ़ाई दोनों का बैलेंस रखा।
இந்த சமநிலையாக இருக்கக்கூடிய விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே கூட பாருங்க, ஆரம்பத்தில் பாடம் படித்து படித்து மெடிக்கல் படிப்பில், மேலும் ஸ்பிரிச்சுவல் படிப்பு ரெண்டையுமே நான் பேலன்ஸாக வச்சுக்கிட்டேன்.
फिर 30 साल तक मेडिकल की अर्थात सेवाएं और स्पिरिचुअल सेवा दोनों का बैलेंस।
பிறகு 30 வருடம் மெடிக்கல் ஜாப் கூடவே சேவா, மெடிக்கல் சேவா மற்றும் ஆன்மீக சேவா ரெண்டையுமே பேலன்ஸாக வச்சுக்கிட்டேன்.
6 घंटा मेडिकल जॉब, बाकी का पूरा टाइम बाबा की सेवा, ये बैलेंस।
6 மணி நேரம் மெடிக்கல் ஜாப், பாக்கி முழு நேரமும் பாபாவுடைய சேவா. இந்த சமநிலை வைத்து கொண்டேன். அதற்கு பிறகு நான் ரிட்டையர்ட் ஆன பிறகு 10 வருஷம் வரைக்கும்
उसके बाद में रिटायर्ड होने के बाद में 10 साल तक नाइट ड्यूटी मेरी माँ की सेवा के लिए और डे ड्यूटी बाबा की सेवा।
இரவு டியூட்டி என்னுடைய லௌகிக்க தாயாருக்கு சேவா செய்தேன். பகல் டியூட்டி வந்து பாபா வீட்டில் சேவா. 10 வருஷம் வரைக்கும் என்னுடைய தாய்க்கு சேவை செய்வதற்கு, ஆசீர்வாதம் பெறுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது.
10 साल मेरी माँ की सेवाएं करने का और दुआएं प्राप्त करने का चांस मिला। कहा जाता, ले लो ले लो दुआएं माँ बाप की, सर से उतरेगी गंदगी पाप।
சொல்லுவாங்க பழமொழியா, எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதங்களை, தலையிலிருந்து எல்லா பாவங்களும் இறங்கிவிடும்.
पिताजी की भी सेवाएं की, माँ की भी सेवाएं।
தந்தைக்கும் சேவை செய்தேன், தாயாருக்கும் சேவா செய்தேன்.
तो एक तरफ लौकिक माता पिता, दूसरी तरफ हमारे अलौकिक माता पिता, उसका बैलेंस रखा।
ஒரு புறம் லௌகிக அம்மா அப்பா, இன்னொரு புறம் அலௌகிக அம்மா அப்பா, அதனுடைய பேலன்ஸும் வைத்து கொண்டேன்.
तो ये बैलेंस वाली बात मुझे बहुत प्रिय लगी और मेरे जीवन में मैंने उसका प्रयोग किया।
இந்த பேலன்ஸாக இருக்கக்கூடிய விஷயம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பிரயோகம் செய்தேன். கூட கூடவே எப்பொழுதும்
साथ साथ हमेशा पेशेंट के प्रति मैं बहुत
நோயாளிகளிடம் நான் ரொம்ப கருணையோடு நடந்து கொள்வேன்.
मुझे हमेशा ये होता है कि दुआएं देनी है, दुआएं लेनी है।
எப்பொழுதும் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுக்கணும், ஆசீர்வாதம் எடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்.
जैसे दादी जानकी जी कहती है कि मैं दुआओं से ही उड़ती रहती हूँ।
ஜானி தாதிஜி சொல்வாங்க, நான் ஆசீர்வாதங்களாலேயே பறந்து கொண்டிருக்கிறேன்.
मुझे भी महसूस होता है कि अनेक आत्माओं की दुआएं मैंने प्राप्त की है
எனக்கும் அது அனுபவமாகுது. அநேக ஆத்மாக்களினுடைய ஆசீர்வாதங்கள் எனக்கு பிராப்தியாக கிடைத்திருக்கின்றன.
और इसीलिए मैं हेल्दी और हैप्पी रहती हूँ।
ஆகவே நான் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன்.
तो ये बैलेंस वाली बात मैंने अपने जीवन में आचरण में लाने का बहुत प्रयत्न किया।
இந்த பேலன்ஸ் சமநிலை விஷயம், இதை வாழ்க்கையில் நான் நடைமுறையில் கொண்டு வர்றதுக்கு நான் ரொம்ப முயற்சி எடுத்தேன், கவனம் கொடுத்தேன்.
दूसरी बात, क्रोध मुक्ति,
இன்னொரு விஷயம், கோபத்திலிருந்து விடுதலை.
Anger is danger.
Anger is danger. Anger எப்பொழுதுமே அபாயம், கோபம் அபாயம்.
मैं 7 डेज कोर्स जितनों को भी कराती हूँ, सबको एंगर मैनेजमेंट का लेसन जरूर कराऊं,
நான் 7 நாள் பாடம் யாருக்கு எடுத்தாலும் சரி, எல்லாருக்கும் கோபத்தை நிர்வகிப்பது எப்படி, அதிலிருந்து விடுதலை படுவது எப்படி என்பதை சொல்லுவேன்.
क्योंकि क्रोध का अग्नि बहुत डेंजरस।
ஏனெனில் கோபத்தின் அக்கினி ரொம்ப அபாயகரமானது.
तो एक अपना अनुभव सुनाती हूँ।
நான் ஒரு அனுபவம் சொல்கிறேன் உங்களுக்கு, என்னுடைய அனுபவம்.
एक बार सुबह में मुरली पढ़कर सुनकर गई डिस्पेंसरी।
ஒரு முறை காலையில் முரளி படிச்சுட்டு கேட்டுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்.
मुरली में आया, मीठे बच्चे, किसी भी हालत में तुमको गुस्सा नहीं करना है,
முரளியில் வந்துச்சு, இனிமையான குழந்தைகளே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கோபப்பட வேண்டாம்,
एक्साइट नहीं होना है, आवेश में नहीं आना है,
ஆச்சரியப்பட வேண்டாம், ஆவேசத்தில் வர வேண்டாம்,
रिएक्ट नहीं करना है।
மறு ரியாக்ட் செய்ய வேண்டாம், பிரதிக்கிரியை செய்ய வேண்டாம்.
और ये बात मेरे दिल में छप गई।
இது என்னுடைய மனசில் பதிஞ்சிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போனேன்.
डिस्पेंसरी में गई, हमारी इंचार्ज एब्सेंट थी, तो इंचार्ज के सीट पर मुझे बैठना पड़ा।
என்னுடைய இன்சார்ஜ் அவங்க வரல. அந்த சீட்டில் நான் உட்கார வேண்டி இருந்துச்சு.
टोटल एडमिनिस्ट्रेशन देखना पड़ा।
முழு நிர்வாகத்தையும் நான் கவனிக்க வேண்டி இருந்துச்சு. இந்த நேரத்தில்
इतने में एक मिल वर्कर पेशेंट, टीबी का पेशेंट आया
ஒரு ஆலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு டிபி பேஷண்ட், காசா நோய், ரொம்ப கோபமாக என்கிட்ட வந்து கத்துனார், பேசினார்.
और बड़े गुस्से से रफ शब्दों में बात की,
என் மருந்து வந்துச்சா வரலையா?
मेरी दवाई आ गई है?
நான் சொன்னேன், சகோதரரே உட்காருங்க, நான் கேட்குறேன் ஃபார்மசிட்ட.
मैंने कहा भैया बैठो, मैं तपास करते हैं फार्मासिस्ट के अंदर। फार्मासिस्ट ने कहा कि सॉरी बहन जी, उनकी दवाई नहीं आई, कल शाम तक आ जाएगी।
அவங்க சொன்னாங்க, ஃபார்மசிஸ்ட் சொன்னாங்க, அவருடைய மருந்து வரல, நாளைக்கு சாயங்காலம் வந்துடும். நான் ரொம்ப பொறுமையாக அன்பாக இனிமையாக சொன்னேன், சகோதரரே உங்களுடைய மருந்து இன்னும் வரலை, நாளைக்கு வந்துடும், கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க.
मैंने बड़ी शांति से, प्यार से, मधुरता से पेशेंट को कहा कि भैया आपका दवाई नहीं आई है, कल आ जाएगी, थोड़ा धीरज रखो। तो वो इतना गुस्से में आ गया,
அவருக்கு அவ்வளோ கோபம் வந்துச்சு.
ब्लड से भरा हुआ बलखम मेरे टेबल पर डाला,
ரத்தம் நிறைந்த சளியை என்னுடைய டேபிளில் போட்டுட்டார்.
ब्लड से भरा हुआ बलखम टेबल पर डाला
ரத்தம் நிறைந்த சளி அதை என்னுடைய டேபிளில் துப்பிட்டார்.
और गुस्सा, गालियां शुरू।
கோபம், நிந்தனை அவ்வளவு ஆரம்பம். நான் சொன்னேன், என்னுடைய வேலை செய்கிறவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, இந்த டேபிளை க்ளீன் பண்ணுங்க, முதல்ல டிவி செக் பண்ணுங்க, அவருடைய பிபி செக் பண்ணுங்க, உங்களுடைய பிபி பாருங்கள் எவ்வளோ அதிகமாகிடுச்சு, ரத்த அழுத்தம் பாருங்கள் எவ்வளோ அதிகமாகிடுச்சு.
मैंने कहा, सर्वेंट को कहा कि एक गिलास पानी लेके आओ भैया के उसको बिठाकर उसका बीपी चेक किया, उसको दिखाया, देखो तुम्हारा बीपी कहाँ पहुंच गया। उसने कहा बहन मैं तो टीबी का पेशेंट हूँ, मैं बीपी का थोड़ी।
அவங்க சொன்னாங்க, நான் வந்து டிபி பேஷண்ட்டை தவிர பிபி பேஷண்ட் இல்லை, ரத்த அழுத்த நோயாளி இல்லை, எனக்கு காச நோய் தான்.
मैंने कभी गुस्सा किया नहीं,
ஆனால் நான் காமிச்சேன் பாருங்கள், உங்களுக்கு ரத்த அழுத்தம் கூடிடுச்சு, நீங்கள் இப்படி கோவப்பட்டா உங்களுக்கு ரத்த அழுத்த நோயும் வந்துடும், அது நோய் இதய நோயாகவும் மாறும்.
अगर ऐसे ही गुस्सा करेगा तो तुम बीपी का भी पेशेंट बन जाएगा, हार्ट का भी बन जाएगा। भैया ये क्रोध करना छोड़ो, पानी पी लो और अभी आज से नक्की करो कि मैं गुस्सा नहीं करूंगा।
சகோதரரே, இந்த கோபப்படுறதை விடுங்க, தண்ணி குடிங்க, நான் கோவப்பட மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கோங்க. அவர் போயிட்டார்.
चला गया। दूसरे दिन आया,
மறுநாள் வந்தார், என் காலில் விழுந்துட்டார்.
मेरे पांव पर पड़ा, कहा बहन जी मैं आपकी क्षमा चाहता हूँ,
சகோதரி, நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், உண்மையிலே நீங்கள் வந்து தேவி,
आप सचमुच देवी हो, मैंने इतना मिसबिहेव किया, मलखम डाला, फिर भी आपने गुस्सा नहीं किया।
நான் எவ்வளோ தப்பாக நடந்துக்கிட்டேன், நான் சளியை துப்புனேன் உங்கள் டேபிளில், ஆனால் நீங்கள் கோவப்படலை.
मैं माफी मांगने के लिए आया
நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கிறேன்.
और क्षमा याचना करके चला गया।
நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கிடைச்சாதான் திரும்புவேன்.
जब उसने ऐसा मिसबिहेव किया तब मुझे बाबा की मुरली के महावाक्य अंदर में याद आ रहे थे, बच्चे किसी भी हालत में गुस्सा नहीं करना है।
அவர் அவ்வளோ தப்பாக நடந்துக்கிட்டாரு. அப்போ எனக்கு பாபாவுடைய முரளியினுடைய மகா வாக்கியம் தான் ஞாபகம் வந்துச்சு. குழந்தை, எந்த சூழ்நிலையிலும் கோபப்படக்கூடாது.
तो देखो ये मॉर्निंग मुरली का प्रभाव
அப்போது காலை முரளியினுடைய பிரபாவம், பலன் முழு நாளும் உள்ளுக்குள்ளே அதை பொங்கி வந்து கொண்டே இருக்கிறது பாபாவுடைய மகா வாக்கியம்.
सारा दिन अंदर एक्टिव होती रहती है बाबा के महावाक्यों। तो ये मेरा अनुभव, सामने वाले ने कितना गुस्सा किया लेकिन मेरे को क्रोध नहीं आया।
இது என்னுடைய அனுபவம். எதிரில் இருக்கிறவங்க யார் எவ்வளோ கோவப்பட்டாலும் எனக்கு கோபம் வராது. நல்லது.
अच्छा।